Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 19 டிசம்பர் மாதம் 2024. தன்னுடைய துன்பத்தில் கூட யார் ஒருவர் மற்றவங்களுடைய நலனை சிந்திச்சு பார்க்குறாங்களோ அவங்க தாங்க உண்மையாகவே சிறந்த மனிதர்கள். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7070 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 56,560 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7135 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 65 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 520 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7821 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 78,210 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 99 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 99,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 100 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல் பாருங்களேன். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து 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 சலிச்சு போன நமக்கு ஏதாவது ஒரு புது டிசைன் இருக்காதா அப்படின்னு விரும்பி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான வரப்பிரசாதம்ங்க இது. இது டர்க்கி கண்ட்ரிலேருந்து வரக்கூடிய இந்த ஃபேன்சி டிசைன் டாலர் செயின். இதனோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ரொம்ப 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 கம்மி. இந்த டாலரும் இந்த கம்மலும் எல்லாமே சேர்த்தே 1 பவுன் தாங்க. இந்த செயின் ஒரு அரை பவுனு, 1.5 பவுன்லேயே அற்புதமான ஒரு டிசைன். இந்த டிசைன் சொல்கிறத விட எத்னிக் கலெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு. இதில் இன்னொரு விஷயம் முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டோன் கிடையாது, எனாமல் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாதுங்க. gold மாத்திரமே, அதாவது லைட் வெயிட் ஜுவல்ஸ்ன்றோம் இல்லையா, அதுதான் இது. நல்லா இருக்குல்ல?